இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உதவி கேட்டு அவரிடத்தில் பணிந்து கொள்வோம். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அநேக நேரங்களில் நம்முடைய பிள்ளைகளை குறித்த கவலை நம்மை அதிகமாய் பாரப்படுத்துகிறது. ஒரு சில பெற்றோருக்கு பிள்ளைகளின் உடல் நல குறைவை குறித்தும், சிலர் பிள்ளைகளின் சுபாவத்தை குறித்தும், இன்னும் சிலர் பிள்ளைகளுடைய படிப்பு, காரியம் மற்றும் வேலை, திருமணம், பிள்ளைகளின் பிள்ளைகள் என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் உண்டு. இந்த அதிகாரத்திலும் கானானிய ஸ்திரீ ஒருத்தி தன்னுடைய மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறபடியால் அதிலிருந்து அவளை விடுவிக்கும்படியாக இயேசுவினிடத்தில் வந்து இரக்கத்தை எதிர்பார்த்து அவரிடம் பணிந்து கொள்கிறாள். பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்காக விசுவாசத்தோடு தேவனிடத்தில் ஜெபிக்க வேண்டும். அந்த ஸ்திரீ இயேசுவினிடத்தில் கேட்டபோது அவர் அதற்கு மறு உத்தரவு கொடாமல் இருந்தார். சில நேரங்களில் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தேவன் பதில் கொடுக்காமல் தாமதமாவதினால் குழப்பத்தோடு காத்து கொண்டிருக்கலாம். ஆனால் முடிவில் அற்புதமாக விளங்கும். தேவன் பெரிய ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்கு முன்பாக சில சோதனைகளை அனுமதிப்பார். சோதனைகளில் நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. நம்மிடத்தில் பணிவு, தாழ்மை, நம்பிக்கை, தொடர்ச்சியான ஜெபம் இருக்கும் என்றால் அவருடைய பாதத்தில் ஒவ்வொரு நாளும் உதவி கேட்டு பணிந்து கொள்ளும் யாவருக்கும் அவர் பலனளிக்கிறவராகவே இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய பிள்ளைகளுடைய காரியங்களிலும் உம்மிடத்தில் உதவி கேட்கின்றோம். நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.